பிதா, சுதன், பரிசுத்த ஆவியானவரின் பெயராலே ஆமென். உமது இரக்கத்தால் எங்கள் பாவங்களை மன்னிக்கும் குழந்தை இயேசுவே, என் தேவை நேரத்தில் எனக்கு உதவ வேண்டுகிறேன். உங்கள் தெய்வீகம் எனக்கு உதவும் என்று உறுதியாக நம்புகிறேன். என் முழு இதயத்தோடும் ஆத்மாவோடும் உங்களை நேசிக்கிறேன். என் பாவங்களுக்காக வருந்துகிறேன், அவற்றை வெற்றி கொள்ள வலிமையை தாருங்கள். ஆசீரை அளிக்கின்ற அற்புத கரமுள்ள குழந்தை இயேசுவே, கனிவும் இரக்கமும் மிக்க இயேசுவே, உங்கள் கட்டளைகளின்படி உண்மையுடன் சேவை செய்ய விரும்புகிறேன். என்னைப்போல் பிறரையும் நேசிக்க கற்றுக்கொள்கிறேன். சர்வ வல்லமையுள்ள இயேசுவே, என் தேவையில் மீண்டும் உங்கள் உதவியை வேண்டுகிறேன். உமது கன்னித்தாய் தூய மரியாள், தந்தை தூய சூசையப்பர் இவர்களின் பரிந்துரை வழியாக உங்களை நித்தியமாக பெற்றுக்கொள்ளும் அருளை தாருங்கள். மாசற்ற குழந்தை இயேசுவே, நீங்கள் ஏழ்மையில் பிறந்தாலும் நல்ல ஆரோக்கியத்துடன் பிறந்தீர்கள். எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை அருளி எல்லா நோய்களிலிருந்தும் வலிகளிலிருந்தும் குணப்படுத்துங்கள். துன்ப நேரங்களில் எனக்கு உதவி செய்யுங்கள். விரைவான குணமடைதலை அருளுங்கள். குழந்தை இயேசுவே, அமைதியையும் அன்பையும் எனக்கு அருளுங்கள். என் மனதை எல்லா கவலைகளிலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் விடுவியுங்கள். உங்கள் அமைதியையும் மகிழ்ச்சியையும் எனக்கு அருளுங்கள். என் முழு இதயத்தோடும் உங்களை வணங்க உதவுங்கள். இந்த பிரார்த்தனையை உலகம் முழுவதற்காக அர்ப்பணிக்கிறேன். சாத்தானின் திட்டங்களிலிருந்தும் அழிவை விரும்புபவர்களிடமிருந்தும் உலகை பாதுகாத்திடுங்கள். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவியுங்கள். எல்லா பேரிடர்கள், நோய்கள் மற்றும் பிரச்சனைகளிலிருந்து உலகை குணப்படுத்துங்கள். குழந்தை இயேசுவே, என் நம்பிக்கைகளையும் கனவுகளையும் உங்கள் கரங்களில் ஒப்படைக்கிறேன். எனக்கு தேவையான அனைத்தையும் நீங்கள் அறிவீர்கள். என் வேண்டுதல்களுக்கு பதிலளியுங்கள். என் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அன்புக்குரியவர்களுக்காக இந்த பிரார்த்தனையை அர்ப்பணிக்கிறேன். அவர்களை எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாத்து உங்கள் அன்பு இதயத்திற்கு அருகில் அழைத்துச் செல்லுங்கள். குழந்தை இயேசுவே, உங்கள் திருவுளப்படி என் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பீர் என நம்புகிறேன். உங்கள் ஞானமும் அன்பும் எப்போதும் என்னுடன் இருப்பதாக. ஆமென்.
அற்புத குழந்தை இயேசுவின் வரங்கள்.
அன்பின் குழந்தை இயேசுவே, நான் இன்று உம்மை நாடி வருகிறேன். உம்முடைய புனித சரணத்தில் என்னை பாதுகாத்து என் பாதைகளில் ஒளியாய் நடந்து செல்ல அருள் புரிவீராக. நீங்கள் உலகின் இரட்சகராக என் அனைத்து வலி சிரமங்களை உம்முடைய திருவுள்ளத்தில் கொண்டு சென்று உம்முடைய கிருபையால் ஆறுதல் அளிக்கவும். எல்லா பிரச்சனைகளிலும் நான் உங்களை தேடுகிறேன். என்னையும் உங்களின் மாசற்ற இதயத்தில் சேர்த்து கொள்ளவும். என் துன்பங்களை உம்முடைய திருக்கரங்களில் ஒப்படைத்து எனக்கு உம்மால் ஆறுதல் தரவும். நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெற உங்களிடம் அடைய விரும்புகிறேன். என்னை வழி தவறாமல் பாதுகாத்து உங்கள் பாதையில் தொடர்ந்து நடக்கச் செய்யுங்கள். உங்களின் அருளால் என் மனம் திடமாக இருக்கட்டும். என் குடும்பத்தாரையும் நண்பர்களையும் உமது அன்பால் ஆசீர்வதிக்கவும். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி அவர்களுக்கு நன்மை செய்து அருள் புரியவும். எங்களின் ஒவ்வொரு செயலுக்கும் உங்கள் அருள் வழிகாட்டியாக இருக்கட்டும். நாங்கள் சோதனைகளுக்கு ஆளானாலும் உங்கள் பாதுகாப்பு எங்களுடன் என்றும் இருக்கட்டும். என் வாழ்வில் சந்திக்கும் சிரமங்களை கடந்து நல்ல வாழ்வுக்கு என்னை வழி நடத்துங்கள். நாம் அனைவரும் இறைவனின் கிருபையில் வாழ உங்களை நாடுகிறோம். உங்கள் புண்ணிய வழியில் தொடர்ந்து என்னை நடத்தி நன்மை செய்ய அருள் புரியுங்கள். என்றும் உங்கள் குழந்தையாக இருக்க என்னை ஆசீர்வதிக்கவும். குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரலோக ராஜாவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியுள்ள தேவகுமாரனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சர்வ வல்லமையுள்ள இறைவனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உன்னதமான ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை பாதுகாக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மன்னிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இரக்கமுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சமாதானத்தின் இளவரசே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மீட்பளிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்துக்கும் பூமிக்கும் அரசனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வெற்றியை கொடுக்கின்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்ல ஆலோசனையின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புதங்களின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வல்லமையுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வலக்கரத்தால் என்னை தாங்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கழுகு போல என்னைச் சுமக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கண்மணி போல் என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தியாகத்தின் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை காக்கும் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நானே வழி, சத்தியம், ஜீவன் என்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பெத்லகேம் குழந்தையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தேவ வரப்பிரசாதத்தின் இயேசுவே, இரக்கத்துக்கு இயேசுவே, புனித குழந்தை இயேசுவே, எங்கள் மாற்றானுடைய சோதனையிலேயும் மரண நேரத்திலேயும் உமது திருப்பிதாவை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கைக்கொண்டு நடத்தவும் வேணுமென்று உமது திருப்பாதம் முக்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.